மகாபாரதம் புண்ணிய பாரதத்தின் பெருமைதனை உலகிற்கு உணர்த்திடும் இந்து தர்ம இதிகாச காவியம். மகாபாரதத்தில் வீரத்தின் விளைநிலம் வில் வீரன் அர்ஜுனனின் புத்திரன் வீர அபிமன்யு. இளமை துடிப்பு, தைரியம், வீரத்திற்கோர் சின்னமாக விளங்கிய கதாபாத்திரம் வீர அபிமன்யு. மகாபாரதத்தினை கேட்போர் உள்ளத்தில் நீங்காத இடம்பெற்ற வீர அபிமன்யுவின் பெருமைதனை அழகு தமிழால் அலங்கரிக்கிறார் மாபாரத செல்வி திருமதி இளம்பிறை மணிமாறன் எம் ஏ அவர்கள். வீரத்திற்கு புகழ்பெற்ற வீர அபிமன்யுவின் சாதனைதனை கேட்டிடலாம் வாரீர் என உங்களை அன்புடன் அழைக்கிறோம். இவ்வரிய ஒளிநாடாவினை அன்பர்களுக்காக வழங்கியிருப்பவர் மதுரை மாவட்ட ஜனக்கல்யாண் தலைவர், மதுரை காமராஜர் சாலை ஆனந்தா மெட்டல் கம்பெனி உரிமையாளர் திரு ஆனந்தா டி அமிர்தம் அவர்கள்.
போர் தொடங்குவதற்கு முன்னால் தர்மத்தை வாழ வைக்க வேண்டிய தர்ம யுத்தத்தில் தன்னுடைய கையில் கருவியாக நின்று துடிப்பட வேண்டிய அர்ஜுனனை தயார் செய்து அவன் மனதிலே இருந்த குழப்பத்தை எல்லாம் நீக்கி அவனை தீரனாக ஆக்கி அவன் காண்டீபத்தை கையில் எடுத்துக்கொண்டு இனிமேல் கண்ணனுடைய எண்ணத்தை செயல்படுகிற கருவியாக நான் இருப்பேன் என்று சங்கல்பம் செய்து கொண்ட பின்னால் பாஞ்சஜன்யமானது ஒலிக்க ஆரம்பித்தது. இரண்டு தரப்பாரும் போர்க்களத்தில் மோதிக்கொண்டார்கள். இந்த குருக்ஷேத்திர யுத்தமானது பதினெட்டு நாட்களாக மிக கடுமையாக இரண்டு தரப்பாருக்கும் இடையிலே பல உயிர்களை பலிவாங்கிக் கொண்டு நடந்ததாக மகாபாரத கதை நமக்கு சொல்லுகிறது. யார் யார் எந்தெந்த நாள் போர்க்களத்தில் வீழ்த்தப்பட்டார்கள், கூட்டம் கூட்டமாக எத்தனை படைகள் சாய்க்கப்பட்டது, யானைகளோடு யானைகளும் குதிரைகளோடு குதிரைகளும் எப்படி மோதிக்கொண்டன, குருட்சேத்திரம் எப்படி ஒரு ரணநதியாக காட்சி அளித்தது என்றெல்லாம் விலாவாரியாக நம்முடைய நூலாசிரியர்கள் சொல்லும் போது அதர்மத்தை அழிக்க வேண்டியதனுடைய அவசியமும் கட்டாயமும் துவாபரயுகத்திலே மிகுதியாக ஏற்பட்டிருக்கிறது என்பதை நாம் அந்த விவரங்களின் மூலமாக புரிந்து கொள்ள முடிகிறது. பயிர் வளர வேண்டுமானால் களைகள் அகற்றப்பட வேண்டும் என்கிற நிலைக்கு இணங்க அகழ்ந்து அகழ்ந்து எடுத்து வேரோடு தீமையை சாய்க்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பை பகவான் கையில் எடுத்துக்கொண்டான். ஆகவே தீமையை அழித்தால்தான் நன்மை உலகில் தழைக்கும், நல்லவர்கள் வாழ முடியும் என்பதனால் இந்த பதினெட்டு நாளும் யுத்தகலத்தில் இரண்டு தரப்பிலேயும் பல பேர் மாண்டு போனார்கள். கிருஷ்ணா, எங்கள் இரண்டு பேருக்கும் இடையில் ஏதாவது ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி சமாதானம் பண்ணிவை என்று சொன்ன தர்மன் நாள்தோறும் இந்த போரின் கொடூரமான முடிவுகளை பார்க்கும்போது அழுது புலம்பினான். இதனால் தானே யுத்தம் வேண்டாம் என்று நான் சொன்னேன் என்று அவன் எண்ணிலடங்காத முறை பகவானிடத்தில் சொல்லிச் சொல்லி அழுகிறான். கண்ணா, எந்த உறவையும் பார்க்க முடியாமல், யாருடைய வயதையும் கணக்கில் எடுத்துக்கொள்ள முடியாமல், ஆச்சாரிய பெருமக்களின் தகுதிகளை கூட சிந்தித்து பார்க்க முடியாமல், ஒட்டுமொத்தமாக இந்த யுத்தகலத்தில் பல பேர் தாக்கப்படுகிற இந்த கோரமான காட்சியை பார்ப்பதற்காகவா இப்படி ஒரு யுத்தம் வந்தது என்று பலமுறை அவன் சோர்வடைந்து போகிறான். ஆனால் என்று களத்தில் இறங்கி அதர்மத்தை அழிப்பது என்று முடிவு செய்து விட்டார்களோ அதற்கு பிறகு தர்மத்தை வாழ வைக்கிற அந்த தத்துவத்திலே இருந்து அவர்களால் பின்வாங்க முடியாது என்கிற நிலை உண்டாயிற்று. போர் தொடங்கி கொஞ்ச நேரத்தில் கொடிகளெல்லாம் அசைந்து சங்கங்களெல்லாம் ஒலித்த பிறகு தர்மபுத்திரன் தான் இருந்த இடத்திலிருந்து புறப்பட்டு கௌரவாதியர்களின் சேனை அணிவகுத்திருக்கிற இடத்தை நோக்கி சென்றான். எந்த ஆயுத அஸ்திரமும் இல்லாமல் போகிற தர்மனை பார்த்தவுடனே பீமன் உரத்த குரலில் பேச ஆரம்பித்தான். அண்ணா, எல்லோரும் கவசத்தோடும் ஆயுத அஸ்திரங்களோடும் அணிவகுத்து நிற்கிறார்களே, நீ ஒருவன் தன்னந்தனியாக போகிறாயே, இது சரியா என்று கேட்டான். ஞானம் உணர்ந்தவனாகிய சகாதேவன் உட்பட தர்மபுத்திரர் ஏன் இப்படி கவசமின்றி தனியாக கௌரவப்படையை தேடி போகிறார் என்று குரல் எழுப்பினார்கள்.
ஆனால் பகவான் கிருஷ்ணர் மட்டும் தர்மபுத்திரன் எங்கே போகிறான் என்பதை அறிந்ததனால் அவர் மட்டும் சாந்தமாயிருந்தார். தர்மபுத்திரர் நேராக புறப்பட்டு சென்று எதிர்தரப்பிலே அணிவகுத்து இருந்த படைகளின் சேனாதிபதியாக இருந்த தலைவராக இருந்த பிதாமகர் பீஷ்மருடைய திருவடிகளில் விழுந்தார். விழுந்தவன் சொன்னான், பாட்டனாரே, சிறு வயதிலேயே நாங்கள் எங்கள் தகப்பனாரை இழந்து விட்டோம். உங்களை தாத்தா என்று அழைப்பதற்கு பதிலாக அப்பா என்று வாய் நிறைய அழைத்துத்தான் எங்களுக்கு பழக்கம். ஒரு பறவை தன் சிறகில் வைத்து குஞ்சுகளை காப்பது போல எங்களை காப்பாற்றி அருள் செய்து கரை சேர்த்த உங்களை எதிர்த்து இன்று எதிர்தரப்பிலே இருந்து போரிட வேண்டிய இக்கட்டான நிலைமையில் நான் இருக்கிறேன். என்றாலும் என் பக்கம் தர்மமும் நியாயமும் இருக்கிறது என்பதை நீங்கள் அறிவீர்கள். பாட்டனாரே, நீங்கள் துரியோதனன் நிமித்தமாக போரிட வேண்டாம் என்று சொல்வதற்காக நான் வரவில்லை. அவனுக்கு சார்பாக நீங்கள் போர் செய்தாலும் கூட தர்மம் வாழ வேண்டும் என்று என்னை ஆசீர்வதியுங்கள் என்றான். பீஷ்மருடைய காலில் விழுந்த மாத்திரத்தில் பிதாமகர் சொன்னார், தர்மபுத்திரா, கவலைப்படாதே, எங்கே தர்மம் இருக்கிறதோ அந்த இடம் வெல்லும். அதர்மத்திற்கு துணையாக எவ்வளவு ஆற்றல் மிகுந்தவர்கள் இருந்தாலும் அதர்மம் அழியுமே தவிர வெற்றி அடையாது. பகவான் எங்கிருக்கிறானோ அந்த இடம் நிச்சயமாக வெற்றி பெறும், தர்மம் உன்னை வாழ வைக்கும் என்று சொன்னார். இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு தங்களுக்கெல்லாம் வில்வித்தை சொல்லி வைத்தவரான துரோணாச்சாரியாரின் திருவடிகளிலே போய் விழுந்தான். துரோணர் பெருமானே, இந்த யுத்தத்தில் எங்களுக்கு வெற்றி கிடைக்க வேண்டும் என்று வாழ்த்துங்கள். வில்லையும் அம்பையும் எப்படியெல்லாம் பிரயோகம் செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு படிப்பினை சொல்லி தந்தீர்களோ அந்த குருநாதராகிய உங்களை எதிர்த்தே போர் செய்ய வேண்டிய நிலையில் நான் இருக்கேன். சூழ்நிலைகளை உத்தேசித்து என்மேல் சிறிதளவும் கோபம் கொள்ளாமல் என்னை ஆசீர்வதியுங்கள் என்றான் தர்மபுத்திரன். இந்த மகா உத்தமர்களாக இருக்கக்கூடிய பெரியவர்களையெல்லாம் சென்று ஒவ்வொருவராக வணங்கி அவர்களிடத்தில் அனுமதி கேட்ட பிறகுதான் திரும்பி வந்தான். இவன் ஏன் பாண்டவ சைன்யத்திலிருந்து தனியாக புறப்பட்டு துரியோதனாதியர்களை தேடி போனான் என்பதை துரியோதனனும் முதலில் புரிந்து கொள்ளவில்லை, தர்மனின் தம்பிமாரும் புரிந்து கொள்ளவில்லை. துரியோதனன் நினைத்தான், இவ்வளவெல்லாம் செய்து படைகளை திரட்டிய பிறகு தர்மன் பயந்து நாம் இருக்கிற இடத்தை தேடி வருகிறான் என்று துரியோதனன் கொக்கரித்தான் என்றார்கள். இப்படியெல்லாம் பெரியவர்களினுடைய ஆசீர்வாதத்தை பெற்ற பிறகுதான் அந்த போர் தொடங்கிற்று. மிக கடுமையாக நடந்த முதல் நாள் யுத்தத்திலே மாறி மாறி இரண்டு தரப்பாரும் போரிட்டுக் கொண்டார்கள். எந்தெந்த நாள் யார் யார் மாண்டார்கள், எப்படியெல்லாம் படைகள் வீழ்ந்தது என்பதெல்லாம் பாரத கதையில் ஏராளமாக சொல்லப்பட்டிருக்கிறது.
நான் இந்த பதினெட்டு நாள் யுத்தகலத்தினுடைய சில முக்கியமான செய்திகளை மட்டும்தான் உங்களுக்கு தரப்போகிறேன். முதல் நாள் யுத்தகலத்திலேயே பாண்டவர்களும் கௌரவர்களும் மோதும் போது மச்ச நாட்டை அரசாட்சி பண்ணிய மன்னவனாகிய விராடனுடைய மூத்த குமாரனாகிய உத்தரன் மச்ச நாட்டினுடைய ஆணிரைகளை கவர்ந்து கொள்வதற்காக துரியோதனாதியர்கள் சுற்றி வளைக்கும் போது போரைக் கண்டு பயந்து நடுநடுங்கியவன். தேர்காலிலே அவனை கட்டி வைத்துக் கொண்டு ஒரு ராஜகுமாரனாய் இருக்கப்பட்டவன் சண்டை போடாவிட்டாலும் சண்டையவாவது பார் என்று அர்ஜுனன் சொன்னான் என்று பார்த்தோம். ஆனால் அந்த உத்திரன் முதல் நாள் போர்க்களத்திலேயே கடுமையாக துரியோதனாதியர்களோடு போராடி அவர்கள் சைன்யத்தை எல்லாம் அழித்து மத்திர தேசாதிபதியாகிய சல்லியனோடு நேருக்கு நேராக போர் செய்ததாக மகாபாரத கதை நமக்கு சொல்லுகிறது. ஒரு மிகப்பெரிய தேரிலே ஆரோகணித்து விராட மன்னனுடைய குமாரனான உத்திரன் சண்டையிட்டுக் கொண்டிருந்தான். யானைக்கு மேலிருந்து போர் செய்தவன் சல்லியன் என்கிற மத்திர தேசாதிபதியாகிய மன்னனுடைய தேர்க்குதிரைகளை எல்லாம் அம்புகளை போட்டு அழித்தான். தன் தேர்க்குதிரைகள் எல்லாம் அழிந்து போயிற்று என்கிற ஆத்திரத்திலே அஸ்திரத்தை எடுத்து சல்லியன் பிரயோகம் செய்கிறான். இந்த சல்லியன் பிரயோகம் செய்த அஸ்திரமானது உத்திரன் அமர்ந்திருந்த யானையை வீழ்த்தும் போது அந்த யானையின் மேலிருந்து சண்டை போட்டுக் கொண்டிருந்த உத்திரனும் தலைகீழாக கீழே விழுந்தார். அவன் கீழே விழுந்த சனத்தில் யானையும் கொல்லப்பட்டது, உத்திரனும் கொல்லப்பட்டான். முதல் நாள் யுத்தத்திலேயே விராட மன்னன் தன்னுடைய புத்திரனாகிய உத்தரனை இழக்க வேண்டிய நிலைமைக்கு ஆளானான். எப்பொழுது தர்மபுத்திரனுடைய பொறுமையையும் தருமனுடைய மன உறுதியையும் தருமனுடைய நல்ல பண்புகளையும் சரிவர புரிந்து கொள்ளாமல் ஏதோ ஆத்திரத்தினால் சூதுக்காயை தூக்கி எடுத்து தருமனுடைய நெற்றியில் வீசும் போது அந்த நெற்றியில் வடுப்பட்டு ஒரு துளி ரத்தமானது பூமியில் சிந்துகிற நிலைக்கு நான் காரணமாகி போனேனே என்று நாளெல்லாம் வருந்திக் கொண்டிருந்த அந்த விராட மன்னன் தன் புத்திரனாகிய உத்தரனை முதல் நாள் யுத்தத்திலே காவு கொடுத்தான். எந்த தர்மபுத்திரருக்கு ஒரு சிறு இடையூறை அவன் உண்டாக்கினானோ அதற்கு பிராயச்சித்தம் தேடக்கூடிய விதமாக தன் புதல்வனையே யுத்தகலத்தில் துரியோதனாதியர்களால் சல்லியனால் அழிக்கப்பட்ட உத்தரன் என்கிற தன் குமாரனையே அவனது உயிரையே தத்தம் பண்ணிய பெருஞ்சிறப்பை அடைந்தான். போர்க்களத்திலே இது போல மாறி மாறி பகைவர்கள் ஒருவரோடு ஒருவர் மோதிக்கொண்டார்கள். மாண்டு போனான் உத்தரன் என்று தெரிந்தவுடனே விராட மன்னனுடைய அடுத்த குமாரனாகிய ஸ்வேதன் போர்க்களத்தில் இறங்கினான்.
அவனும் கடுமையாக கௌரவ சைன்யத்தோடு மோதி பார்த்துவிட்டு அந்த நாள் யுத்தத்திலேயே சுவேதனும் தன்னுடைய உயிரை விட்டான். ஆயிரக்கணக்கான மகாரதர்கள் இரண்டாவது நாள் யுத்தத்தில் கொல்லப்பட்டார்கள். ஒரு குறிப்பிட்ட எல்லை வருகிற போது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இதோடு போரை நிறுத்திக் கொள்ளலாம், நாளை பார்க்கலாம் என்கிறார். எது வரையிலேயும் போர் தொடரும் என்று கண்ணன் தீர்மானிக்கிறானோ அது வரையிலேயும் போர் நடக்கிறது. அதற்கு பிறகு நாளை பார்க்கலாம் என்று சொன்னால் அந்த யுத்தம் அடுத்த நாளைக்கு ஒத்தி வைக்கப்பட்டது. இது போலவே முதல் நாள் இரண்டாவது நாள் யுத்தம் மிக கடுமையாக, இரண்டாவது நாள் பீமனுக்கும் துரியோதனனுக்கும் இடையில் நடந்த கடுமையான சண்டை. மகாபாரத கதையில மூன்றாவது நாள் யுத்தம் யாராலேயும் மறக்க முடியாத யுத்த களம் அது. அந்த மூன்றாவது நாள் யுத்தத்திற்கு பீஷ்மார்ஜுன யுத்தம் என்று பெயர். பட்டனார் பீஷ்மரும் பேரன் அர்ஜுனனும் நேருக்கு நேராக சந்தித்துக் கொண்ட வரலாறு படைத்த யுத்தம். மூன்றாவது நாள் களத்திலே காலை நேரத்திலே ஆயிரம் கோடி சூரிய பிரகாசத்தோடு பனைமரக் கொடியானது காற்றில் அசைய பிதாமகர் பீஷ்மர் போர்க்களத்திற்குள் ஆரோகணித்து வருகிறார். இந்த காட்சியை பார்த்தான் பக்கத்தில் இருக்கக்கூடிய பகவானை பார்த்து அர்ஜுனன் சொல்கிறான், கண்ணா, எங்கள் பாட்டனாரை பார்த்தாயா? பனைமரக் கொடி அசைய போர்க்களத்திற்குள் வருகிற கோலத்தை பார். அவருடைய வீரத்திற்கும் ஆற்றலுக்கும் ஆயிரம் அடலேர்கள் கூட ஈடே ஈடாகாது. ஆயிரம் கோடி சூரிய பிரகாசத்தோடு இந்த போர்க்களத்திற்குள் அணிவகுத்து வருகிற எங்கள் பாட்டனாரை எல்லோரும் பிதாமா பிதாமா என்று அழைக்கிறார்கள். பகவானே, இவருக்கு எத்தனை வயது இருக்கும் என்று யாருக்கும் தெரியாது. குல முதல்வராக இருக்கிற இந்த பெரியவருடைய உடம்பிற்குள் எவ்வளவு வீரம் இருக்கிறது, இவ்வளவு வைராகியத்தையும் ஆற்றலையும் இவர் எப்படி வளர்த்துக் கொண்டிருக்கிறார், எனக்கே அதிசயமாக இருக்கிறது என்கிறான் அர்ஜுனன். பக்கத்தில் இருந்த பகவான் சொன்னார், பார்த்தனே, இது உன் பட்டனாரை பாராட்டி பேச வேண்டிய நேரம் இல்லை. அவர் என்ன நோக்கத்தோடு போர்க்களத்திற்குள் வந்து கொண்டிருக்கிறார் தெரியுமா? பாண்டவ சைன்யம் ஒரு பஞ்சு பொதி, என் கையில் இருக்கிற அம்பு நெருப்பு பொறி, இந்த நெருப்பு பொறியினால் பாண்டவ சைன்யம் முழுவதையும் சாம்பலாக்குவேன் என்று சங்கல்பம் பண்ணிக்கொண்டு உங்கள் பாட்டனார் களத்திற்குள் வந்து கொண்டிருக்கிறார். ஆனால் நீயோ அவருடைய வீரத்தை பெரிதுபட புகழ்ந்து பேசிக் கொண்டிருக்கிறாய். அர்ஜுனா, கவனமாக இன்று போர் செய்து நீ அவரை வீழ்த்தவில்லை என்றால் அந்தி சாய்கிற போது நம் சேனையில் அரை பங்கு கூட மிச்சம் இருக்காது. நீ கவனமாக சண்டையிட வேண்டிய நாள் என்கிறார் பகவான். அர்ஜுனன் அதை கேட்டுக்கொண்டு தேரிலே தன்னை தயார் செய்து கொண்டு காத்திருக்கிறான். சங்கங்கள் முழங்குகிறது. மூன்றாவது நாள் போர் தொடங்கிய மாத்திரத்தில் பிதாமகர் பீஷ்மர் சரமாரியாக கணைகளை பொழிந்தார்.
அவருடைய ஆற்றலை பார்த்து அப்படியே அர்ஜுனன் விதிர் விதிர்த்து போனான். மாறி மாறி நேருக்கு நேராக அர்ஜுனனோடு சண்டையிடுகிறார். அம்புகள் மாறி மாறி வந்து தேய்க்கிறது. சாரத்தியம் பண்ணக்கூடிய பகவான் பார்த்தார், இத்தனை அம்புகளையும் சுமந்து கொண்ட அர்ஜுனன் போரிடுவதா என்று சொல்லி மாறி மாறி வந்து சேர்ந்த அந்த அம்புகளை, அர்ஜுனன் மேல படையிருந்த அம்புகளில் பல அம்புகளை சாரத்தியம் பண்ணி கொண்டிருந்த பகவான் தன்மேனியில் சுமந்து கொண்டார். தன்மேனியில் அம்புகளை சுமந்து கொண்டு உடம்பெல்லாம் ரத்தம் வழிகிறது சாரத்தியம் பண்ணக்கூடிய ஸ்ரீ கிருஷ்ண பகவானின் திருமேனியில். வியாசரை வர்ணிக்கும் போது சொன்னார், காட்டில் இலைகளையே இல்லாமல் முழுவதும் மலர்மயமாக இருக்கிற ஒரு பலாச மரத்தைப் போல் பகவான் தேரில் நின்று கொண்டிருந்தான் என்றார்கள். தன்னுடைய பக்தனுக்காக பீஷ்மர் பிரயோகம் பண்ணிய அம்புகளில் பல அம்புகளை தன்மேனியில் சுமந்து கொண்டு சாரத்தியம் பண்ணினார். அர்ஜுனா, சோர்வடைந்து விடாதே, உன் பாட்டனாரின் உத்வேகத்திற்கு ஈடுகட்டுகிற விதமாக இன்று நீ போர் செய்யவில்லை என்றால் என்ன நடக்குமோ தெரியாது. ஆனால் அர்ஜுனன் சொன்னான், கண்ணா சோர்வடையாதே, தீரனாயிரு, வீரத்தோடு போர் செய், தர்மத்தை வாழ வைப்பதற்காக எழுந்து நில். இப்படி நீ சொன்ன எல்லாம் என் நெஞ்சுக்குள் இருக்கிறது. ஆனாலும் கண்ணா, ஏனோ எனக்கு புரியவில்லை, என் காண்டிபம் என் கையை விட்டு இன்றும் நழுவிக்கொண்டுதான் இருக்கிறது. என் பாட்டனாரை பார்க்கிற போது என் உற்சாகம் குறைகிறதே தவிர அவரோடு போராடி சண்டை போட வேண்டும் என்கிற உணர்வு எனக்கு ஏற்படவில்லை. கண்ணா, என்னை அறியாத சோர்வு என் நெஞ்சத்திற்குள் நிறைந்து விட்டது. நான் என்ன செய்வதென்றே புரியாமல் திகைக்கிறேன் என்றான் அர்ஜுனன். பகவான் சொன்னார், வேண்டாம், அந்த சிந்தனையெல்லாம் விட்டுவிட்டு பீஷ்மரோடு எதிர்த்து போராடுவதற்கு உற்சாகமாக எழுந்து நில் என்கிறார். இதோ முயற்சி செய்து பார்க்கிறேன் என்று காண்டிபத்தை எடுத்தான். அவன் காண்டிபத்தை எடுத்தான், நாணேற்றினான், அம்பு தொடுக்கிறான். ஆனால் பீஷ்மரின் வீரத்தை அவனால் எதிர்கொள்ள முடியவில்லை. ஒரு காலகட்டத்தில் வேறு வழி இல்லாமல் இவன் திணறிக் கொண்டிருக்கிறான் என்று தெரிந்தவுடன் விடாமல் பீஷ்மர் கணைகளை சொரிந்தார். மாறி மாறி அம்பு மழை அர்ஜுனனை தேடி வருவதை பார்க்கும் போது பகவான் சொல்லுகிறார், இனிமேலும் உற்சாகம் குறைந்து நிற்காதே அர்ஜுனா, சீக்கிரமாக எதிர்த்து போராடுவதற்கான வழியை பார் என்கிறார். அர்ஜுனன் செய்து கொண்டுதானே இருக்கிறேன் என்கிறான். ஆனால் அவனுடைய வீரத்தில் மிகப்பெரிய சோகம் தட்டுப்படுகிறது. என்ன செய்வதென்று புரியாமல் இதற்கு மேல் பீஷ்மர் அம்பு செலுத்தக்கூடிய இந்த கடமையை தொடர்ந்து செய்து கொண்டிருந்தார் என்றால் பாண்டவர்கள் மிகப்பெரிய இழப்பை சந்தித்து விடுவார்கள் என்று கருதி பகவான் சொன்னார், அர்ஜுனா, பலமுறை சொல்லி பார்த்து விட்டேன், உனக்கு இன்னும் உற்சாகம் வரவில்லை, நீ என்னதான் செய்ய போகிறாய் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போது அர்ஜுனன் சோர்வடைகிறான் என்று தெரிந்து பிதாமகர் பீஷ்மர் இன்னும் ஆர்வமாக கனைமழையை பொழிய ஆரம்பித்தார். இதற்கு மேல் வேறு வழி இல்லை என்பதை தெரிந்து கொண்ட பகவான் நினைத்தார், இத்தனை உத்வேகத்தோடும் உற்சாகத்தோடும் அம்பு தொடுக்கிற பிதாமகர் பீஷ்மருடைய ஆற்றலை கட்டுப்படுத்தினால் அல்லாமல் இனிமேல் அர்ஜுனனை காப்பாற்ற வழி இல்லை என்று முடிவு செய்து விட்டார்.
ஆகவே அர்ஜுனா சோர்வடையாதே என்று சொல்லி சொல்லி பார்த்தார், ஒன்றும் நடக்கவில்லை. வேறு வழி இல்லாமல் தேரில் இருந்து சாரத்தியம் பண்ணிக் கொண்டிருந்த பகவான் பீஷ்மர் அங்கிருந்து அம்பு மழைகளை பொழிந்து கொண்டிருக்கிறார். எதிர்பாராத நேரத்தில் பகவான் தேரிலிருந்து ஷடார் என்று கீழே குதித்தார். இந்த தேர்ல இருந்து கீழே குதிச்ச வேகத்துல களத்தில் அடித்த காற்றில் மேலே அணிந்திருந்த பச்சை பட்டாடை பின்னால் பறக்கிறது. தன் இடது கையினால் பறந்த பட்டாடையை பற்றி முன்னால் இழுத்துக் கொண்டு ஒரு கையை மேலாக தூக்கிக் கொண்டு வானத்தை நோக்கி தன்னுடைய ஒரு கரங்களை தூக்கிக் கொண்டு ஒரு கையினால் மேலாடையை முன்னால் இழுத்துக் கொண்டு தேரை விட்டு கீழே குதித்தார். உயர்த்திய கரங்களில் வந்து அமர்ந்தது பகவானுடைய ஆழிப்படை. சுழலுகிற சக்கரப்படையை கையில் தூக்கிக் கொண்டு மேலாடையை சரி செய்த வண்ணமாக காலில் வேகம், முகத்தில் ஆக்ரோஷம், இருந்த இடத்திலிருந்து தேரிலிருந்து குதித்தவன் சக்கரப்படையை தூக்கிக் கொண்டு வேகமாக ஓடி பீஷ்மர் இருக்கிற இடத்தை தேடி போய் சக்கரப்படையால் அடிக்கிற பாவனையில் பகவான் போய் நின்றார். இந்த காட்சியை பார்த்தார் பீஷ்மர், அவரால் தாங்க முடியவில்லை. ஆகா, இவன் சக்கரப்படையை ஏந்திய கிருஷ்ணனா, இல்லை காலதண்டத்தை ஏந்திய யமனா? ஆழிப்படையை தூக்கி கொண்டு என்னை அடிக்க வருகிறானே பகவானே, ஆதிமூலமே என்று ஒரு முறை அழைக்கக்கூடிய யானைக்கு கூட ஓடி வந்து சக்கரப்படையால முதலே கொன்னு யானையை காப்பாத்தினவனாச்சே நீ. நீயா உன்னுடைய நாமத்தை லட்சம் தடவை ஜபிக்கிற பக்தனை அதே சக்கரப்படையால் அழிக்க வந்தாய். உன் கையில் இருக்கிற ஆழிப்படை உன் நாமாவை சொல்ற உன் பக்தனை ரட்சிக்கிறதுக்கு, எந்த காரணம் கொண்டும் அவனை அழிப்பதற்கல்ல. பகவானே, என்னை பார்த்தா உனக்கு என்ன இரணியன் மாதிரி தெரிகிறேனா, இல்ல உன் கண்ணுக்கு நான் மகாபலி மாதிரி தெரிகிறேனா? ஆழிப்படை எடுத்து என்னை அழிக்க வந்தாயே, நான் என்ன பாவம் செய்தேன் என்று பீஷ்மர் புலம்புகிறார். பகவான் அடிக்கிற பாவனையில முகத்துல ஆக்ரோஷம், கையில சக்கரப்படை, ஒரு கையில பிடிச்சிருக்கிற மேலாடை, அப்படி ஆக்ரோஷமா நிற்கிறார். வில்லி பாடினான் காணெறி துற்றன வீடு மணிப்படி காதி மலைந்திடவும் மானம் நினைத்திலை சாபம் எடுத்திலை வாழி தொடுத்திலை நீ ஏனிதுனக்கென மாயன் உரைத்தவன் ஏறு ரதத்திழிய ஆனதெனக்கினி ஆக எனத்தனி ஆழி எடுத்தனனேன். மானம் நினைத்திலை சாபம் எடுத்திலை வாழி தொடுத்திலை நீ. மீண்டும் மீண்டும் போராடிக் கொண்டிருக்கிறார் பீஷ்மர். தோல்வி அடைந்து போனால் நம் தன்மானம் பறிபோகுமே என்கிற எண்ணம் கூட உனக்கு இல்லை. நீ சரியான அஸ்திரத்தை பிரயோகம் செய் என்று நான் சொல்லுகிறேன், அப்பொழுதும் சோர்வடைகிறேன் என்கிறாய். வேறு என்ன வழி இருக்கிறது? மேல் நான் தான் சக்கரப்படையை எடுத்துக்கொண்டு அடிக்க வேண்டும் என்று பகவான் ஆழிய தொட்டான். இந்த ஆழிய கையில் எடுத்துட்டு அடிக்க போற போது மனம் சொல்லுகிறதாம், கிருஷ்ணா, போர்க்களத்துல எந்த காரணம் கொண்டும் பாண்டவர்களுக்கு வெறும் ஆளாத்தான் சகாயம் பண்ணுவேன், படைய எந்த காரணம் கொண்டும் தொடமாட்டேன்னு சத்தியம் பண்ணி கொடுத்திருக்கே துரியோதனனுக்கு. இப்ப அந்த சத்தியத்தை எல்லாம் மீறிப்பிட்டு இந்த சக்கரப்படையை தூக்கிட்டு பீஷ்மர் அடிக்க ஓடுறியே, நாளைக்கு உலகம் நீ சத்தியத்தை மீறிட்டேன்னு சொல்லாதா? பகவானே சத்தியத்தை மீறினால் அது சரியாகுமா என்று உலகம் பேசாதா? கிருஷ்ணா, சத்தியத்தை மீறிவிட்டு சக்கரப்படையை நீ எடுப்பது எப்படி சரியாகும்? உலகம் நாளை உன்னை பழிக்குமே என்று ஒரு மனம் சொல்லிற்றாம். உடனே பகவான் அதை ஒரு முடிவுக்கு கொண்டு வந்து விட்டானாம். என்ன நினைத்தானாம்? உலகம் என்ன சொன்னாலும் சொல்லட்டும் என்றான். அந்த வில்லி எழுதினான், ஆனதெனக்கினி ஆக எனத்தனி ஆழி எடுத்தனே. சத்தியவாக்க மீறுறதுனால என்ன பாவம் வந்தாலும் சரி, அதை பத்தி கவலை இல்லை. யார் என்ன பேசினாலும் கவலை இல்லை. இப்போதைக்கு எனக்கு தேவை என் பக்தனை ரட்சிக்கணும். அதற்கு நான் வாக்கு மாறினேன், சத்தியம் தவறினேன், பொய் புகன்றேன், என்ன சொன்னாலும் கவலை இல்லை. இப்ப என் பக்தனை ரட்சிக்கணும், அவ்வளவுதான். இதனால் ஏற்படுகிற விளைவு எதுவானாலும் இப்போதைக்கு அதை பற்றி கவலைப்பட எனக்கு நேரம் இல்லை. ஆனதனக்கினி ஆக எனத்தனி ஆழி எடுத்தனேன், ஆழி எடுத்தனன் விடுமனை பொருதாவி அழித்திடுவான். ஒளிமுகக்கனல் போல் எழுந்த பொழுதோடி அருச்சுனனும் தாழிதனக்கு முன் வீடு கொடுத்தருள் தாழிணையை பிடியா வாழி உனக்கிவனோ எதிர்வித்தக மாய எனத் தொழுதான். ஓடி போய் ஆழிப்படையால் அடிக்கிற பாவனையில நிக்கிறார். இந்த காட்சியை பார்த்து பீஷ்மர் அப்படியே நா குளறி போய் அஸ்திரங்களை எல்லாம் விட்டுட்டு, கிருஷ்ணா என்ன மகாபலின்னு நினைச்சிட்டியா? என்ன பார்த்தா இரணியன்னு உன் கண்ணுக்கு தெரியுதா? நான் உன் பக்தன் இல்லையா? உன் நாமாவை தவிர நான் வேற யார் நாமாவையாவது சொன்னவன் கிடையாதே. நான் உன் பரம பக்தனாச்சே, என்னை ரட்சிக்க வேண்டி நீ சரணமாக உன் திருவடியை புகழாக அடைந்திருக்கிற என்னை ஆழிப்படையால் அழிக்கிறதுன்னு முடிவு பண்ணியா? பகவானே, உன் விளையாடல் எதையும் என்னால புரிஞ்சுக்க முடியலையே, நான் என்ன செய்வேன் என்று பீஷ்மர் துடி துடிச்சு போய் நிற்கிறார். இவர் கோபமா சக்கரப்படையோட பகவான் அடிக்கிற பாவனையில அந்த ஆக்ரோஷத்துல கொஞ்சமும் குறைவில்லை. இந்த காட்சியை பார்த்த அர்ஜுனன் அவன் தேரை விட்டு குதிச்சு ஓடியே வந்தான். ஓடி வந்தவன் பகவானுடைய காலை கட்டிக்கிட்டான். கட்டிக்கிட்டவன் சொன்னா, கண்ணா, என் கண்ணு முன்னால தயவு செய்து எங்க பாட்டனார கொன்னுறாதே, என்னால இது தாங்க முடியாது. கிருஷ்ணா, இந்த ஆழிப்படையை தயவு செய்து வானத்தை நோக்கி அனுப்பிச்சிரு. எங்க பாட்டனாரை நீ கொல்ற காட்சியை என்னால பார்க்க முடியாது. அவர் கொல்லப்பட வேண்டியவர் அல்ல, தயவு செய்து அவரை காப்பாற்று. நீ அவரை காப்பாற்றுவதாக சொன்னால் அல்லாமல் உன் காலை நான் விடுவதாக இல்லை என்று காலை இறுக கட்டி கொண்டார். இவர் கையில் ஆழிப்பட எதிர பீஷ்மர், அவர் நாக்குளறி பேசிக் கொண்டிருக்கிறார். அஸ்திரத்தை கீழே ஓட்டார். இவன் ஓடி வந்து காலை கட்டிட்டு எங்க பாட்டனாரை விட்டுரு, கொன்னுறாத, என்னால பார்க்க முடியாது, நீ விட்டால் ஒழிய உன் காலை விட மாட்டேன்னு காலை இறுக பிடிச்சான்.
இவன் காலை இறுக பிடிச்சான். பகவான் நினைச்சார், காலை எப்படி இறுக பிடிக்கிறான் பாட்டனார காப்பாத்துறதுக்காக. என் காலை இறுக பிடிச்சுக்கிட்டு நீ இந்த சக்கரப்படையை திரும்ப வானத்துக்கு அனுப்பினா தான் உன் காலை விடுவேங்கிறான். பாட்டனார் மேல என்ன பாசம் இந்த அர்ஜுனனுக்கு. இது மாதிரிதான் இவன் என்ன காலை இறுக பிடிச்ச பிறகு நான் இந்த ஆழிய வானத்துக்கு அனுப்பாம இருக்க முடியுமா? இத மாதிரிதான் முன்னால ஒரு நாள் என் காலை ஒருத்தன் இறுக்கமா பிடிச்சான், நினைச்சதை சாதிச்சுக்கிட்டான். இப்ப நினைச்சதை சாதிக்கிறதுக்கு அர்ஜுனன் அதே மாதிரி என் காலை இவ்வளவு பெரிய இடைவெளிக்கு பிறகு என் காலை அர்ஜுனன் வந்து இறுக்கமா பிடிக்கிறான். இந்த அர்ஜுனன் எங்க பாட்டனார நீ அழிக்கப்படாது, நீ இந்த ஆழிய நீ வானத்துக்கு திருப்பி அனுப்பல நான் உன் காலை விட மாட்டேன்னு இருக்க பிடிக்கிறான். அன்னைக்கு ஒரு ததிபாண்டவன் என் காலை பிடிச்சு காரியத்தை சாதிச்சுக்கிட்டான். இன்னைக்கு இந்த அர்ஜுனன் என் காலை பிடித்து காரியத்தை சாதித்துக் கொண்டான். அந்த காட்சி பகவானுக்கு, அந்த கோகுலத்துல நடந்த அந்த நிகழ்ச்சி பகவானுக்கு நினைவு வந்ததாம். வில்லி பாடினான், ஆழி எடுத்தனன் விடுமனை பொருதாவி அழித்திடுவான், ஊழி முகக்கனல் போல எழுந்த பொழுதோடி அருச்சுனனும் தாழிதனக்கு முன் வீடு கொடுத்தருள் தாழிணையை பிடியா வாழி உனக்கிவனோ எதிர்வித்தக மாய எனத் தொழுதான் என்றார். கிருஷ்ணான்னு காலை பிடிச்சான். அப்புறமா பகவான் அந்த ஆழிப்படைய வானத்தை நோக்கி திரும்ப அனுப்புவது என்று முடிவு செய்தார். ஆனால் பித்தாமகர் பீஷ்மரோ இந்த காட்சியை பார்த்தவர். அந்த நடுக்கத்தில் இருந்து அவரால் விடுபட முடியவில்லை. அவர் நாக்குளறி போய் நிற்கிறார். ஆரணகற்பித மாதவ அச்சுத ஆழி இடைத்துயிலும் காரண சிற்குண ரூப மலர்கொடி காதல் மனத்துறையும் நாரண அற்புத வானவருக்கொரு நாயக நிற்பணியும் வாரண முக்தி விசால தலத்திடை வாழ்வுற வைத்தவனே ஆவி அழித்தனை தூணில் உதித்தடல் ஆடகனை தலைநாள் மாவலியைச் சிறு மானுருவத்துடன் வாசிரை வைத்தனையால் ஏவில் அரக்கனை வீடா வீழ அடர்த்தருள் யானொரு இலக்கெனவோ நீ வலியில் சினம் மூழும் மனத்தொடு நேமி எடுத்ததுவே. கிருஷ்ணா, ஒரு யானைக்கு காட்டின கருணை எனக்கு காட்டக்கூடாதா? என்ன என்ன உன் பேரை கேட்டா பிடிக்காத இரணியன்னு நினைச்சு அடிச்சு வீழ்த்தலாம்னு வந்துட்டியா? பகவானே, என்னால் தாங்க முடியவில்லையே என்று பித்தாமகர் பீஷ்மர் அஸ்திரத்தை போட்டு நடுங்கிட்டு நிற்கிறார். பகவான் ஆழிப்படைய வானத்துக்கு அடிச்சு அனுப்பிச்சிட்டு திரும்பி வந்தார். அர்ஜுனன் ஓடி வந்தவன் சொன்னான், கண்ணா, நல்ல நேரத்துல உன் காலை பிடிச்சு எங்க பாட்டனார காப்பாத்திட்டேன், இல்லைன்னா அவர் நிலைமை என்ன ஆயிருக்குமோன்னு அழுதான் அர்ஜுனன். பகவான் சொன்னார், உங்க பாட்டனார நான் என்ன கொல்லவா போனேன், கொல்லுவது போல் நடிக்க போனேன். அர்ஜுனன் கிட்ட சொல்றார், அவரை நான் கொல்ல போல, அவரை கொல்ற மாதிரி நடிக்க போனேன். அவருக்கு இது மாதிரியான ஒரு அதிர்ச்சியை நான் கொடுக்கவில்லை என்றால் இன்று பாண்டவ சைன்யம் முழுசும் அழிஞ்சு போயிரும். இதுக்கு மேல போராடுகிற உற்சாகத்தை இழந்து ஒரு பதட்ட நிலையில உங்க பாட்டனார் இருக்கிறார். ஆகவே நீங்கள் பிழைத்துக் கொண்டீர்கள். உங்களை காப்பாற்றுவதற்கு இதை தவிர எனக்கு வேறு வழி தெரியவில்லை. ஆகவே சக்கரப்படையினால் அடிக்கிற மாதிரி நடிக்க போனேன், நீ அஞ்சாதே என்றார். ஏன் பகவான் ஆழியை தூக்கி கொண்டு அடிக்க போனார் என்பது, நடித்தார் என்பது அர்ஜுனனுக்கு புரிந்துவிட்டது. ஆனால் பித்தாமகர் பீஷ்மருடைய மனதில் அது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருந்தது. சத்தியவந்தனாயிருக்கிற பகவான் மூன்றாவது நாளே போர்க்களத்தில் இது போல சக்கரப்படையை எடுத்துக்கொண்டு என்னை அடிக்க வரலாமா என்று பீஷ்மர் அன்றிலிருந்து நினைத்து நினைத்து ஒவ்வொரு க்ஷணமும் அவரால் மறக்கவே முடியவில்லை. பகவானா என்னை சக்கரப்படையை தூக்கிக் கொண்டு அழிக்க ஓடி வந்தான் என்று பித்தாமகர் பீஷ்மரால் அதை மறக்கவே முடியவில்லை. அதற்கு பிறகும் போர்க்களத்தில் இது மூன்றாவது நாள் யுத்த களத்தில் நடந்தது. ஆகவே இதை பீஷ்மார்ஜுன யுத்தம் என்று வர்ணித்தார்கள். அதற்கு பிறகும் பித்தாமகர் பீஷ்மர் ஏழு நாட்களாக போர்க்களத்தில் இருந்து சண்டையிட வேண்டிய நிலையில் இருந்தார். ஏழு நாட்களாக சண்டை நடக்கிறது. பித்தாமகர் பீஷ்மர் கடுமையாக சேனை தளபதியாக இருந்து துரியோதனன் காரணமாக தன்னுடைய ஆற்றல் முழுவதையும் பிரயோகம் செய்து கொண்டு போர் செய்து கொண்டுதான் இருந்தார். ஆனால் அவருடைய மனம் நினைத்துக் கொண்டிருந்தது, அதர்மத்தின் பக்கத்தில் இன்னும் எத்தனை நாள் நின்று நாம் இப்படி போர் தொடுத்துக் கொண்டிருக்க வேண்டுமோ என்று மனம் சஞ்சலப்படுகிறது. சஞ்சலப்படுகிற மனதையும் உள்ளே வைத்துக் கொண்டு எண்ணங்களை மனதில் அடக்கிக் கொண்டு கொண்ட கடமைக்காக போர் செய்கிற வேலையை செய்து கொண்டிருந்தார். நான்கு ஐந்தாவது நாள் யுத்தம் முடிந்த பிறகு துரியோதனன் இரவு நேரத்திலே பாசறையில் கணக்கு பார்த்து கொண்டிருக்கிறான். எத்தனை சகோதரர்கள் மாண்டார்கள், நம் பக்கத்தில் அனுசரணையாக வந்த எத்தனை மன்னர்கள் மாண்டார்கள், நம் சைன்யத்தில் எவ்வளவு அழிந்து போயிற்று, இப்படி எல்லாம் கணக்கு பார்த்து கொண்டிருந்த துரியோதனன் நிசப்தமான இரவு நேரத்தில் பிதாமகர் பீஷ்மரை பார்த்து, பாட்டனாரே, உங்கள் மனமெல்லாம் உங்கள் அருமந்த குழந்தைகளாகிய பாண்டவர்கள் மேல.